ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only, right from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம் கணேஷ். கண்டிப்பாக அண்ணாமலை தொடர்வாரா இல்லையா என்பது பாஜக தலைமை முக்கியமாக முடிவெடுக்க வேண்டும். அதற்கு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும்
பண்றீங்க? What do you want? இது வந்து that is it's a personal question. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா? நீங்க you always said that பாஜக and அதிமுக Alliance இருந்தாதான் வந்து ரெண்டு பேருக்கும் நல்லதுன்னு நீங்க எப்பவுமே சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த அந்த வகையில பார்த்தா அண்ணாமலை இருக்கிறதுக்கு ரைட்டா, இல்லாம இருக்கிறது ரைட்டா?
நீங்க கேட்க கேட்ட கேள்விக்கு பதில் இப்படி சொல்றேன் நான்.
சரி,
அதிமுக பாஜக அமைப்பு இது தோழமைகள் மேலும் பலமாகும், அந்த Alliance வரும்.
ஓகே
அண்ணாமலை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி
ஓகே அந்த Alliance நிச்சயமா ஃபார்ம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
Alliance ஃபார்ம் ஆயிடுச்சு. நிறைய பேக்ரவுண்ட் ஒர்க் நடக்குதுங்க.
ஓகே ம்
பேக்ரவுண்ட் அதெல்லாம் சிலதெல்லாம் ஓப்பனா சொல்லலாம், சொல்ல முடியாதுங்க.
ஓகே ரைட்டு ம் யார் அந்த அந்த அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்றது?
அதனால
அதாவது வந்து who is who is be is the mediator for now?
Piyush Goyal போன்றவர்கள், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள்.
ஓகே, அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்றாங்க இல்லையா? They they want the alliance to be intact.
ஏடிஎம்கேல second leadership feel பண்றாங்களே சார். இன்னும் மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காதுன்னு முடிவு ஆயிடுச்சு சார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பத்து மூணு இடத்துல நீங்க டெபாசிட் போயிடுச்சு சார் ஏடிஎம்கேக்கு.
ம் that is a true fact. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. பட்
அத எப்ப வந்து ஐடியாலஜிக்கலி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய செயலிலிருந்து நழுவினாரோ, காரணம் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இரண்டாயிரத்தி நாலு ஆறு எட்டு அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அண்ணன் அம்மையார் ஜெயலலிதா உயிருடன் இருந்த பொழுது இருந்து ராமர் மந்திருக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்
அவர் ஆன்டி ஒரு முஸ்லீம் என்று காண்பிக்காவிட்டாலும் ப்ரோ ஹிந்து என்பதை காண்பித்தார்.
ம்
த்ரீ செவன்டி அப்ரிகேஷன் சப்போர்ட் பண்ணாங்க. ட்ரிபிள் தலாக்கா சப்போர்ட் பண்ணாங்க. ஆக மொத்தம் அதிமுக என்பது ஒரு ideologically pro Hindu party
okay ம்
இருந்து வெளியே வந்ததாக இருந்தாலும் அந்த அந்த ஒரு பிரச்சனையினால தான் தமிழக அரசியலில் ஒரு பிம்பம் வகிக்கிறது.
ம் ம்
அதுதான். ஆக மொத்தம் தமிழக அரசியலில் பாஜக ஒரு முக்கியமான பங்கை கொண்டு வந்து விட்டது கணேஷ்.
Okay sir. அதே சமயத்துல வந்து ஒருவேளை அண்ணாமலை நீங்க சொன்ன மாதிரி மாத்துற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா who would be the next leader sir? Vembu வேற அதற்கு போட்டி போடுறதா வேற சொல்றாங்க.
யாரு எந்த
வேம்பு இருக்காரு, தமிழிசை இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க?
இது பாருங்க, இப்போ தமிழக பாஜகவில் அனைத்து கட்சிகளும் தலைவராக இருந்து விட்டார்கள்.
ம்.
தலித் தான் வரணுங்க.
ஓகே.
ஒருவேளை முருகனையே திருப்பி போட்டாலும் போடலாம், இல்லையா நயினார் நாகேந்திரன் தலித் அல்லாதவரை போடலாம். அவங்க எல்லா கட்சியும் எல்லா இதுவும் ட்ரை பண்ணிட்டாங்க.
ஓகே.
வன்னியர் தவிர வன்னியர் போட்டாகணும். இப்ப வன்னியர் இல்லவே இல்லை. இது வரைக்கும் வன்னியர் தந்து வன்னியருக்கு ஆள் கிடையாது அவங்க கிட்ட.
ம்.
ஏதோ கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்தால் திமுக என்பது ஆன்டி தலித் ஆன்டி ஹிந்து ஆகிவிட்டது. அதுதான் திருமாவளவன் மூலமாக தெரிய வருகிறது. அதிமுக என்பது ப்ரோ ஹிந்து பார்ட்டி ஆவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கி வருகிறார்கள். இருப்பினும் மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாஜகவிற்கு ஒரு தலித் தலைவர் வந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று பாஜக தலைமை எண்ணுகிறது என்று எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
ம்.
நான் வந்து I may be wrong or right.
இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கார்த்தியாயனி அவங்க வந்து ஒரு தலித் தலைவர் தான். அவங்க சிதம்பரம்லேருந்து போட்டி போட்டாங்க.
சான்சஸ் இருக்கு நிச்சயம். அந்த அம்மாவுக்கு ஏடிஎம்கேலேருந்து வந்திருக்காங்க இல்லையா அந்த அம்மா?
ஆமா, ஏடிஎம்கேல இருந்து வந்திருந்தாங்க. அப்புறம்
Future she also contested the election. எனக்கும் நன்றாக அறிமுகமானவர்கள் தங்கள் மூலமாகத்தான்.
ம்.
இருப்பினும் அந்த அம்மையாருக்கும் சான்ஸ் இருக்குது, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஆக திமுக மாதிரி கிடையாதுங்க.
ஓகே.
udhayanidhi க்கு அப்புறம் இன்பநிதி வந்தாச்சு, லைன்ல வந்துட்டார். இப்போ இந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போது ரன்வேல வந்து நிற்கும் பாருங்க, ஒன்னொன்னா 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 அந்த மாதிரி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நீங்க ஒரு டேக் ஆஃப் ஆகும்போது பிளேன்ல இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு பிளேன் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு பிளேன் இருக்கும்.
ம். ம்.
Especially in U S it may be fifteen sixteen. பாம்பேலே அஞ்சு ஆறு பிளேன் நிற்குதுங்க. ஸோ தலைவராக பாஜகவில் அடுத்த தலைவர் இப்போ கார்த்தியாயினி வந்தாங்கன்னா நத்திங் லைக் that.
ஆமா.
திமுக சொல்ல முடியுமா? இன்பநிதி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களே இப்போ, எப்படி பிளேன் டேக் ஆஃப் ஆகி நிற்கிறதோ அந்த மாதிரி udhayanidhi வராங்களோ.
ம்.
அதனால தான் திருமாவளவன் வெளில கிளம்புறாரு. இன்பநிதிக்கு வந்தப்பறம் அவனுக்கு நான் போய் கூஜா தூக்கணுமான்னு கேட்கிறாரு.
<laughs> ஓகே.
அந்த கலெக்டரை தூக்கி அடிச்சதுல தீ கலெக்டர் எழுந்து போன்னு சொன்னதுல ஒரு அசிங்கமான ஒரு மூர்த்தி என்று மதுரையில் நடந்த சம்பவம் மிக மிக தவறான சம்பவம். அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எடுத்து போக சொல்லிடக்கூடாது. ஸோ இதுதான் பின்னணி கணேஷ்.
Okay sir. அதே மாதிரி லாஸ்ட் டாபிக் சார் நம்மளோட இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா delhi elections எப்படி சார் இருக்கு? அதுவும் உங்களோட ஏரியா, நீங்க வந்து <laughs> யாரு சிஎம்மா வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? என்ன kejriwal வந்து பயங்கர ஃபெரோஷியஸா வந்து ஃபைட் பண்றாரு.
அவர் நன்றாக மாட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்டு விட்டார். He got involve involved in this. காரணம், அவர் போய் புழுகு மூட்டை. ராகுல் காந்திக்கு அடுத்தது kejriwal தான் புழுகு மூட்டை என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒன்று, அயல்நாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தொகுப்பு என்ன என்று கேட்டால், டெல்லியை பற்றி ஒரு இரு வரிகளில் வர்ணிக்க வேண்டும் என்றால்
ம்.
மிக மிக டஃப் ஃபைட், கடினமான போட்டி
ஓகே.
பாஜகவிற்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும்.
ம்.
ஆம் ஆத்மி கட்சி எழுபது சீட்டு அசம்பிளியில அறுபத்தி ரெண்டு இருந்தாங்க. இப்போ
ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி செவன், அப்புறம் சிக்ஸ்டி டூ.
சிக்ஸ்டி டூ இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி தடுமாறுகிறது, ஊழலில் சிக்கியது.
ம்.
அவர் வீடு கட்டியிருக்காரு பாருங்க, ஷீஷ் மஹால்னு நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. ஒரு டாய்லெட்ல ஃப்ரெஷ் அவுட்ல பார்த்தீங்கன்னா நீங்க just you have to sit yourself, அது எல்லாமே மசாஜ் பண்ணி விட்டுட்டு you have to ease yourself. அந்த மாதிரிலாம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு டாய்லெட் கட்டியிருக்காரு. இவர் என்ன யாருங்க இவர்? சரி மேன் ஃப்ராடுங்க.
ம்.
வெளில சொல்றாரு உச்சி ஏழ்மை வாழ்க்கைன்னு உள்ள போனீங்கன்னா அவ்வளோ அஃப்ளுவெண்ட் ஹவுஸ்ல ஒரு கர்டன் வந்து ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்கு சொல்லிட்டுருக்காரு. வீட்டில் ரிமோட் பண்ணீங்கன்னா ஒன்றும் ஆறு தானே ஒரு மாதிரி ஒரு வெள்ளையாச்சு, அப்படி ரிமோட் பண்ணீங்கன்னா it opens. இது இவருக்கு இவளுக்கு என்னங்க ஆடம்பரம்?
அப்பா.
இவர் இவர் யாருங்க? அனார்கிஸ்ட்னு சொல்லிட்டு எங்க ஒரு ரிச்சா இருக்காரு, அஃப்ளுவெண்டா இருக்காரு. ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் இது பாருங்க, ஹரியானாவில் இருக்கவங்கெல்லாம் தண்ணியில பாய்சனை கலந்து விட்டான்னு ஒரு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் நல்லா பிடிச்சிடுச்சு, நல்லா பிடிச்சி நேற்று ராத்திரி எட்டு மணிக்கு அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, முப்பதாம் தேதி காத்தால நான்கு நாட்களுக்கு தாங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று அனுமதி வந்தாலும் வரலாம், ஒரு அந்த தடை.
ஆ.
ஸோ மொத்தம் கணேஷ், டெல்லி என்று சொன்னால் கண்டிப்பாக நேரடி போட்டி நரேந்திர மோடிக்கும் அரவிந்த் kejriwal உக்கும்.
ம். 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 ஓகே.
டெல்லி என்பது மினி இந்தியா.
ஓகே.
தமிழகத்தில் இருந்து இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் இருக்காங்க, மலையாளி இருக்காங்க, கர்நாடகா இருக்காங்க, மராட்டி இருக்காங்க, ஒடியா இருக்காங்க, எல்லாருமே.
ம்.
ஸோ மொத்தம் டெல்லியினுடைய பிரதிபலிப்பு என்ன என்று கேட்டால், என்னுடைய வரிசையில் பார்க்க போனால் கண்டிப்பாக பாஜகவிற்கு எட்ஜ் இருக்குதுங்க. Tough fight, but B J P has edge. அஞ்சாம் தேதி தேர்தலுங்க, எட்டாம் தேதி முடிவு. நீ காத்து ஒன்பதாம் தேதி காத்தால இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நாம் வர்ணித்தது. எது இருப்பினும் டஃப் ஃபைட் என்று சொல்வதிலிருந்து நான் பின் வாங்கவில்லை.
ம். ம்.
bjp ஃப்ரண்ட் ரன்னர்ல இருக்காங்க என்பது பின் வாங்கவில்லை. இப்போ எண்ணிக்கை சீட் எண்ணிக்கைன்னு பார்த்தா எழுபது சீட்ல bjpக்கு ஒரு நாற்பது வந்தா வந்துடலாங்க.
நாற்பது வந்தா they'll form the government இல்லைங்களா sir? Anything more than thirty five they'll form the government.
Because we have to give our viewers some articulation.
ம். ஓகே.
உங்க உங்களுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, இது சீட்டு கணக்கில் சொல்லுங்க சார். நான் வழ வழ குழ குழ கிடையாது சார், நான் அப்படிதான் வெட்டு ஒன்று துண்டு.
<laughs> நிச்சயமா சார். அப்ப காங்கிரஸ் என்னதான் சார் பண்றாங்க? காங்கிரஸ் அப்ப அந்த போட்டியிலே இல்லையா?
மேல துண்டு போட்டு போக வேண்டியதான்றீங்க.
நக்க வேண்டியது நக்க வேண்டியது துண்டு துண்டு போட்டா கூட தேவையில்லை. இப்படி
சார், எனக்கு என்ன ஒரு கொஸ்டின்னா, காமன் ஓட்டர்ஸ் தானே சார் நமக்கு வந்து கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸ்க்கும் அவங்க ரெண்டு பேரும் ஸ்பிளிட் பண்றாங்கன்னும் போது bjp இன்ஃபேக்ட் ஈஸியா வின் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு இல்லையா? அது வந்து
வந்து in in nutshell it has been polarised sir because of uh, Kejriwal.
ம். Okay.
கெஜ்ரிவாலுக்கு support பண்ணிட்டு காங்கிரஸை ஒதுக்கிட்டு நேத்தி பாருங்க, கெஜ்ரிவாலுக்கு ராகுல் காந்திக்கும் தூ தூ மேமேன்னு சிச்சு துப்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்க சொல்றாங்க ராபர்ட் வாட்ரா சார், இவர் சொல்ற நேஷனல் ஹெரால்டு கேஸ்ங்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் ராகுல் காந்தி சொல்ற உன் ஷீஷ் மெஹாலுக்கு உங்க உங்க வீட்டுக்கு நூத்தி ஐம்பது கோடி செலவா அப்படிங்கிறாரு. நீ ஒரு கார் மஃப்ளர் மேன்னுட்டு இப்படி ஏமாத்தினியே, இப்ப என்ன பண்ற?
ம்.
அது ராகமத்து அவங்களுக்கு ரெண்டு பேர்.
ம்.
இது வந்து சிம்பிளா சொல்ல போனீங்கன்னா, முஸ்லீம் வாக்காளர்கள் காங்கிரஸ் இருந்து வெளியே வந்து அரவிந்த் kejriwal சைடு வருவாங்களா இல்லையாங்க ஒரு பாயிண்ட்.
ஓகே.
எவ்வளவு பாயிண்ட்டை இந்துக்களுக்கு ஓட்டை kejriwal கவர்ச்சி செய்வார் என்பதுதான்.
bjp போவாங்கன்னு இல்லையா?
That's all. Simple. So therefore it is polarized. Therefore B J P has a chance.
ம்.
Erode தேர்தல் என்பது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாகத்தான் இருக்கும். காரணம், அவர்கள் பல லட்சக்கணக்க ஓட்டில் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள்.
ம்.
இருப்பினும் ஈரோடு என்பது தமிழக அரசியலை மாற்றிவிட்டது.
ம்.
இன்னும் ஒரு வருடம் கூட இல்லை தேர்தலுக்கு.
ம்.
எதற்காக இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்கட்சிகள் நம்பினாலும் யோசித்தாலும் அது உண்மைதான், அது ரீதி தான். காரணம், ஒரு பத்து கோடி ரூபாய் எதுக்கு செலவழிக்கணும் ஒரு வருஷத்துக்காக?
ம்.
இரண்டாவதாக, ஈரோடு தேர்தலினால் தான் சீமா தமிழ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் என்று ஈ வி ராமசுவாமி நாயக்கரை சீண்டினார்.
ம். ம். ம்.
அந்த ஈ வி ராமசுவாமி நாயக்கரை சீண்டுவதன் மூலமாக தமிழகத்தில் திராவிடம் மங்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே.
அந்த ஈரோடுனுடைய தேர்தலுடைய கணிப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றாலும் அவர் எட்டு மாதத்துக்குத்தான் எம்எல்ஏவாக இருப்பார்.
ம்.
மீண்டும் அவர் நாமினேட் பண்ண முடியும், அது வேற விஷயம்.
ம்.
அந்த சீட்டை விட்டு கொடுத்ததுன்னு தெரியல.
ஏன் சார் விட்டு கொடுத்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இப்ப ஏதோ அவங்களுக்குள்ள கசப்பு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, திருமாவளவன் வந்து ரொம்ப நெகட்டிவா பேசியிருக்காரு நம்ம கவர்மெண்ட் பத்தி, திமுக பத்தி.
ம்.
அவர் கட்சி மாறி, அது கூட்டணி மாறுகிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெடிக்கிறது, உள்ளே சிதைகிறது, இம்ப்ளோஷன் நடக்கிறது. அதனால தான் காங்கிரஸ் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு. இரண்டாவதாக, ராகுல் காந்தி கூட திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறார்.
ம்.
ஓகே.
அவர் சாஃப்ட் இந்துத்துவாவை திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டதோ என்று இட இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட பேச ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக சிபிஎம்னுடைய ஜெனரல் செக்ரட்டரி பாலகிருஷ்ணன் வெளியே சென்ற முறை இருந்தவர், இப்பொழுது இருக்கக்கூடியவர் கூட.
ம்.
ஏப்ரல் ஆறாம் தேதி டெல்லியில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய மகாநாடு நடக்க இருக்கிறது. அதில் தான் தமிழகத்தினுடைய உறவு பற்றி முடிவெடுப்பார்கள்.
ம்.
கண்டிப்பாக சிபிஎம் விலக ஆரம்பித்துவிடும் திமுகவிலிருந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடுனுடைய ஃபாலோ அவுட். ஈரோடு ஏன் வந்து தெரியுமா உங்களுக்கு கணேஷ்?
எதனால சார்?
தீவிரமாக அலசி அலசி பார்ப்ப you have to dig into the lot of inquisitive natures. பாஸ்கருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாஸ்கர் தமிழக அரசியலை நன்றாக புரிந்து கொண்டிருப்பவர். கணேஷ் மூலமாக Rajagopalan சொல்ல விரும்புவது, ஈரோடில் ஒரு திருப்பம் வந்ததற்கு காரணம் udhyanidhi stalin.
Udhayanidhi ஸ்டாலினுக்கும் ஈரோடுக்கும் என்ன சார் சம்பந்தம்? எப்படி சார்?
அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ இது மாதிரி சம்பந்தம் இல்லை என்று சொன்னாலும் நான் சம்பந்தத்தை நிரூபிக்க ஆசைப்படுகிறேன்.
சொல்லுங்க சார்.
தோழமை கட்சிகள் கடந்த நான்கு மாதங்களாக திமுகவிற்கு எரிச்சலை உண்டாக்கி கொண்டு வருகிறது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ரைட்டா லெப்டா சென்டரா பாட்டமா தெரியாத மனுக்கு திசை திரும்ப ஆரம்பித்து விட்டனர். திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் கபாலீஸ்வரர் கோவில், காரணீஸ்வரர் கோவில் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூஞ்சி திருப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று ஈஸ்ட்டு, ஒன்று வெஸ்ட்டு, ஒன்று லெஃப்ட்டு, ஒன்று ரைட்டு, ஒன்று லெஃப்ட்டு, ஒன்று டாப்பு, ஒன்று பாட்டம் அப்படி.
ம்.
காரணம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் மு க stalin ஐயாவுடன் நேரடியாக பேசி காங்கிரசிற்கு ஐம்பது சீட்டுகள் கேட்போம் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த செல்வ பெருந்தகை போன்ற உளறுவாயர்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியை பதினைந்து கோடி வாங்கி ஏப்பம் விட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இருபது சீட்டு வேணும், பத்து சீட்டு வேணும் என்று தம்பட்டம் அடிக்க மு க stalin ஒரு வரைமுறையை கொண்டு வந்து விட்டார்.
ம்.
இருநூறு சீட்டுகளில் நாம் ஜெயிப்போம் என்று. ஆக மொத்தம் அவர் இருநூறுக்கு தவிர மீதி இருநூத்தி முப்பத்தி நாலுல முப்பத்தி நாலு சீட்டு தான் Alliance கொடுக்க போறாரு. அப்போ
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இருநூறு சீட்ல நம்ம ஜெயிப்போம் அப்படின்னா அதுதான் அர்த்தம். மீதி இருக்கிற முப்பத்தி நாலு தானே பிரிச்சு கொடுக்க முடியும்.
அதுக்கு திமுக சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு கண்டெஸ்ட் பண்ணுவோம், வெற்றி பெறுவது இருநூறு இருக்கும், நாங்க திமுகவில் நூத்தி ஐம்பது, மீதி தோழமை கட்சிகள்லாம் ஐம்பது வரும்னு சொல்றாங்க.
Which is fair enough. Right sir, super. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
Thank you. Namaste.
Thank you, thank you, thank you so much sir. Okay.
Thank you. Bye bye.